வணக்கம். SHRI KRISHNA REAL ESTATE. பாரம்பரியமான ஒரு அழகான ஒரு ஓட்டு வீடு சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதை ஓட்டு வீடுன்னு சொல்கிறத விடங்க உங்களுக்கு ஒரு மினி பேலஸ்னே சொல்லலாங்க. அந்தளவுக்கு ஒரு அழகான ஒரு குட் கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த property எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா pollachi ஏரியாவில் தான் இந்த property லொக்கேட்டாக இருக்குதுங்க. அதுவும் டபுள் ரோடு main road ஃபேஸ்லேயே இந்த வீடு வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு கமர்ஷியல் சைட்டுங்க. இந்த property ஊரடியாகவே இருக்குது, அதுவும் டவுனுக்குள்ளே இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த property investment டுக்காகட்டுங்க, உங்களுக்கு எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி vintage டைப்பில் ஒரு farmhouse பிளான் பண்ணணும்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த property சூட்டபுளாக இருக்குங்க. இந்த property பார்த்துட்டிங்கன்னா உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே வீடியோலே தெரியுங்க எவ்வளோ ஒரு பெரிய ஒரு ஹால்னு, அவ்வளோ ஒரு லக்ஸுரியான vintage டைப் இப்போ ஒரு பேலஸ்ன்னு கூட சொல்லலாங்க. இந்த property யில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு பெரிய ஹாலுங்க, 2 பெட்ரூமுங்க, ஒரு ரூமுங்க. அது இல்லாமல் 2 பெட்ரூமுக்கு அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸோடு அவைலபிளாக இருக்குதுங்க. கிச்சன் வித்து பெரிய ஒரு டைனிங் ஹாலோடு அவைலபிளாக இருக்குதுங்க. உங்களுக்கு எந்த இடம் பார்த்தாலுமே ஃபுல்லாக தேக்குலேயே பண்ணியிருக்கிறாங்க. அட்டாச்சு பாத்ரூம் சைஸஸ் மட்டுமே ரூம் சைஸ் மாதிரி இருக்குதுங்க. அவ்வளோ ஒரு அழகான குட் கண்டிஷனாக குட் குவாலிட்டியாக பில்டு பண்ணிக்கிறாங்க. ஓல்டு டைப் vintage வீடுங்க, நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குதுங்க. 2 பெட்ரூமுமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய சைஸ்லேயே வந்துடுதுங்க. வீடியோவில் பார்த்தாலே தெரியுங்க எந்த அளவுக்கு ஒரு சைஸாக இருக்குதுங்க. உங்களுக்கு 3 phase service இருக்குதுங்க. ஒயரிங்லேருந்து ப்ளம்பிங் ஒர்க்லேருந்து எல்லாமே பண்ணிக்கிறாங்க. நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. பழைய வீடு வச்சுருக்கிறத விடங்க நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இந்த property யில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கமர்ஷியல் சைட்டுக்கு நியரில் இருக்குதுங்க. ஃபுல்லாகவே டவுனுக்குள்ளே இருக்கிறனாலங்க இங்கே ப்ரைஸும் ஒரு பெரிய ஒரு அப்ரிசியேஷன் உள்ள ஏரியாங்க. டோட்டலாக 19 சென்ட்டில் இருந்துங்க 15 சென்ட் இடத்த இவங்க கட் பண்ணி கொடுக்குறாங்க. அதுவும் மெயின் ரோடு ஃபேஸுங்க, பக்கத்தில் பெட்ரோல் பங்க்கில் இருந்துங்க, டவுனுக்குள்ளே இருக்குதுங்க. எல்லா ஃபெசிலிட்டிஸும் ஆல் ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளுங்க. இந்த property பார்த்துட்டிங்கன்னா டோட்டலாக 15 சென்ட்டுங்க. 15 சென்ட்டில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு போருங்க, தண்ணி தொட்டி, உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இந்த வீட்டுக்கு அவைலபிளாக இருக்குதுங்க. கண்டிப்பாக இந்த property ஒரு பெரிய ஒரு ப்ராஜெக்ட் தாங்க. ஏன்னா டவுனுக்குள்ளே இருக்குதுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி மார்க்கெட் அப்ரிசியேஷனும் இருக்கும், ப்ரைஸும் பர் சென்ட்டுக்கு இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ஃபீல்டு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். ஏன்னா ப்ரைஸ் டீட்டெயில்ஸ்லேருந்து எல்லாமே தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. லொக்கேஷன்லேருந்து எல்லாமே ஃபீல்டு நேரில் வந்து பாருங்கள். ஏன்னா இந்த property பார்த்துட்டிங்கன்னா ஒரு கமர்ஷியல் பர்பஸாகவும் பயன்படுத்தலாங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் பர்சன்ஸ் கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ண வேண்டாங்க. கால் பண்ணுங்கள். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்கிறேங்க, பேசிக்கலாம்.